அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்ம ஒரு பரக்கத்தான அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு கிதாபினுடைய சிறப்புகளை தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் இந்த கிதாபினுடைய சிறப்பை கேட்கறதுக்கே பாக்கியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைக்கு பதிவு கேட்கக்கூடிய எல்லோருமே நல்ல அதிர்ஷ்டசாலி தான். அப்படிப்பட்ட அந்த கிதாப் என்ன அப்படின்னா அதுதான் ஹிஸ்புல் பஹ்ர். நம்மள பலரும் அறிந்திராத ஒரு பொக்கிஷம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஹிஸ்புல் பஹ்ரை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் இது அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியது. இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த ஹிஸ்புல் பஹ்ரு வந்த கதை என்ன, இன்னும் இதை எப்படி ஓதணும், இதை ஓதனா என்ன சிறப்புகள் கிடைக்கும், என்ன அதிசயங்கள் நடந்தது, நமக்கு என்ன அதிசயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் இந்த ஹிஸ்புல் பஹரினுடைய கிதாபையே உங்களுக்கு அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் உங்களுக்கு பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் ஓத தெரியாதவங்க, இன்னும் இந்த புத்தகம் கையில் இல்லாதவங்க எல்லோருமே அதை பார்த்து ஓதுங்க. ஏன்னா நம்ம இது போல் கிதாபுகளை பற்றி நம்ம வீடியோக்கள் போடும்போது நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, எங்களுக்கு அது கிடைக்கல, எங்கள் வீடுகளில் இல்லை, நாங்கள் எப்படி ஓதுறது, இன்னும் கிடைத்தாலும் அரபியில் மட்டும்தான் கிடைக்குது, தமிழில் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க. அவங்க எல்லோருக்குமே ஓதக்கூடிய வகையில் இந்த கிதாபை நான் உங்களுக்கு தமிழில் போட்டு அரபிலையும் போட்டு இதனுடைய ஓதக்கூடிய முறையையும் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். முதல்ல இது உருவான சம்பவம் என்ன, இது எப்படி நமக்கு கிடைச்சது, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்தது இதனுடைய சிறப்புகளை பார்க்கலாம். சையதுனா ஹஜ்ரத் அபுல் ஹசன் சாதுலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதிய புத்தகம் தான் இது. அவங்களுக்கு இது எப்படி கிடைச்சது அப்படின்னா, ஒரு முறை ஹஜ்ஜு செய்யணும் அப்படின்னு அவங்களோட சீடர்களை எல்லாம் கூட்டிட்டு ஒரு கப்பலில் பிரயாணம் செய்கிறாங்க. 8 நாட்களில் அவங்க ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்காங்க. சில நாட்கள் தான் பிரயாணம் செஞ்சுருக்காங்க. 2 நாட்கள் பிரயாணத்தில் அவங்களுக்கு கடலில் திடீர்னு ஒரு புயல் காற்று வீசுது. கப்பலை நகர விடாமல் அது தடுத்துருச்சு. கப்பல் இருந்த இடத்துல தான் இருக்குது. இவங்களுக்கு என்ன செய்யறது அப்படின்னே தெரியல. அப்படியே அவங்க உறங்கிடுறாங்க. அதற்கு பிறகு நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கனவுல வந்து இந்த ஒரு துஆவை கற்றுக் கொடுத்துருக்காங்க.
இதை தூங்கி விழிச்சதும் சாதுலி நாயகம் அவங்க தன்னுடைய சீடர்கள் கிட்ட சொல்கிறாங்க, இப்படி ரசூல்லா எனக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்துருக்காங்க, இதை ஓதனா நம்ம இந்த கடல்லிருந்து நம்ம வெளியேறிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருந்தவங்க எல்லாருமே ஏளனமாக பார்த்து சிரிச்சாங்களாம். அது எப்படி உங்களுக்கு மட்டும் கனவுல வந்தாங்க, அப்படி ஓதி காட்டுங்க பார்க்கலாம் அப்படின்னு அங்கே இருந்தவங்க எல்லோருமே கேலி கிண்டல் செஞ்சுருக்காங்க. அப்போ தான் சாதுலி நாயகம் அவங்க இதை ஓதியிருக்காங்க. ஓதிய சில நிமிடங்கள்லையே அந்த புயல் காற்று நீங்கிருச்சான். 8 நாளில் போக வேண்டிய ஒரு பயணத்தை 4 நாட்களில் அவங்க அடைந்து கொண்டாங்களாம். அவங்க போக வேண்டிய இடத்திற்கு போனாங்க, அதாவது ஹஜ்ஜுக்கு போனாங்க. நல்ல முறையில் ஹஜ்ஜை நிறைவேற்றினாங்களாம். இதுதான் இந்த துவா வந்ததற்கான சம்பவம். அப்படி இந்த துவாவில் என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் வரும். இதுதான் இஸ்முல் ஆலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் இருக்குது, இன்னும் சிறந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனங்கள் இருக்குது, இன்னும் ஹதீஸ்களில் சொல்லப்பட்ட துவாக்கள் இருக்குது. எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் துவாவிற்கு பதில் தருவானோ அப்படிப்பட்ட இஸ்முல் ஆலம் இதில் இருக்குது. இந்த ஒரு துவாவிற்கு மற்றொரு பெயர் என்ன அப்படின்னா கடலை போல பலன் தரக்கூடிய ஒரு துவா. இந்த துவாவை பார்த்து ஒரு முறை இதில் ஓதக்கூடிய முறையில் நம்ம ஓதணும் அப்படின்னா மவுத்து வரைக்கும் நம்ம விரும்பக்கூடிய விஷயங்களை எல்லாமே இது இழுத்து வரும். அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான ஒரு துவா அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு துவாவை ஓதுறதுக்கே நல்ல அதிர்ஷ்டம் வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சாதாரணமாக யாருமே இந்த துவாவை ஓதிட முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் இதை ஓதுறதுக்கு நிறைய வழிமுறைகள் கற்றுக் கொடுக்கப்படுது. ரொம்ப தூய்மையாக இருந்து, ரொம்ப சுத்தமாக இருந்து, ஹலாலான உணவை சாப்பிட்டு, இன்னும் குளித்து நறுமணம் பூசி அப்போதான் இந்த துவாவை ஓதணும். இதை ரொம்ப ஒழுக்கத்தோடு ஓதணும். இதை சாதாரணமாக நம்ம ஓதக்கூடாது. அப்போ தான் இது நமக்கு பலன் தரும். இன்னும் இதை ஓதக்கூடிய ஒரு முறையும் இருக்குது. இதை பார்த்து அப்படியே நம்மளால் ஓத முடியாது. சில இடங்களில் 3 முறை, சில இடங்களில் 7 முறை அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. இன்னும் இதை ஓதி காட்டணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு எப்படி ஓதணும் அப்படிங்கிற முறையோடு நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். இப்போது இந்த துஆவை நம்ம ஓதுனா அல்லாஹ் தஆலா எவ்வளவு சிறப்புகளையும் பலன்களையும் கொடுக்குறான் அப்படிங்கிறத நம்ம கேட்கலாம். இன்னும் இந்த சிறப்பை கேட்கறதுக்கே நம்ம பாக்கியம் செஞ்சுருக்கணும். அந்த அளவு பலன்களை, அதாவது கடலை போல பலன்களை அல்லாஹ் வாரி வழங்குறான். இப்போது அந்த சிறப்புகளை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம்.
இந்த ஒரு துவாவை ஏதாவது ஒரு தேவைகளை முன்னிட்டு நம்ம ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா அதை நிறைவேற்றி தர்றான். அதாவது காலையில் ஃபஜருக்கு ஓதணும் அப்படின்னா இரவு இஷாவுக்குள்ளே அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தர்றானாம். இதற்கு நேரங்கள் கூட கொடுக்கப்படுது. இந்த நேரத்தில் உங்களுக்கு இது கபூலாகும் அப்படின்னு நிறைய சொல்லப்படுது. இன்னும் இந்த ஒரு துவாவை கடைகள்லையோ வீடுகள்லையோ எந்த இடத்துல ஓதப்படுதோ அந்த இடம் பரக்கத்தாக மாறிடுதாம், செல்வ செழிப்போடு இருக்குமாம். எனவே வறுமையில் இருக்கக்கூடியவங்க, கவலையில் இருக்கக்கூடியவங்க, கடனில் இருக்கக்கூடியவங்க, நோயில் இருக்கக்கூடியவங்க இதை நீங்கள் அன்றாடம் தொடர்ந்து ஒரு முறை பார்த்து ஓதுங்க. இன்னும் இந்த ஒரு துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா பரக்கத் நம்மளை தேடி வருது, செல்வ செழிப்பாக அல்லாஹ் நம்மளை தேடி கொண்டு வந்து தர்றானாம். இன்னும் இதை ஓதணும் அப்படின்னா கண்ணியம், மரியாதை, அன்பு, பாசம் இது எல்லாமே நம்மளை தேடி வருமா. இன்னும் இதை ஓதக்கூடிய இடத்திற்கு அல்லாஹால அவ்வளவு சிறப்பு கொடுக்குறான். எப்படி அப்படின்னா நம்முடைய பக்கத்து வீட்டில் யாராவது இதை ஓதுனாங்கன்னாலே நமக்கு இதனுடைய பலன் கிடைக்குமா. நம்ம ஓதணும் அப்படின்னா அவங்களுக்கு அதனுடைய பலன் கிடைக்குமா. அந்த அளவு நமக்கு அருகில் இருக்கக்கூடிய எல்லா இடத்தையுமே அல்லாஹ் பரக்கத்தாவும் செழிப்பாகவும் மாற்றிடுறானாம். இது எவ்வளோ பெரிய ஒரு நற்செய்தி பாருங்க. இன்னும் இதை ஓதக்கூடியவங்களுடைய உள்ளத்திற்கு அல்லாஹ் எவ்வளவு மாற்றங்களை கொடுக்குறான் அப்படிங்கிறத கேளுங்க. உங்களுடைய கவலைகள் இருக்காது, கஷ்டங்கள் இருக்காது, மனதிற்கு அல்லாஹ் நிம்மதியை கொடுக்குறானாம். இன்னும் ஈமான அதிகப்படுத்துறானாம். இன்னும் அல்லாஹ்வினுடைய அன்பையும் நெருக்கத்தையும் கொடுக்குறானாம். இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்க. இன்றைக்கு நம்ம எல்லோருமே கவலையில தான் இருக்கோம், நிம்மதியை தேடி தான் ஓடிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட நிம்மதியை இந்த ஒரு துவா நமக்கு பெற்றுத்தருது. இன்னும் நம்ம இந்த துவாவை ஓதிட்டு இருக்கிற காலம் எல்லாமே எல்லா மனிதர்களுடைய அன்பும் நமக்கு கிடைக்குதாம், எல்லா படைப்புகளுடைய அன்புமே நமக்கு கிடைக்குதாம். அதாவது மனிதர்கள் எல்லாருமே வசப்படுவாங்களாம். அந்த அளவு இது பவர்ஃபுல்லான ஒரு துவாவாக இருக்குது. இன்னும் இந்த துவாவை பிள்ளைகளுக்கு நம்ம ஓத சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுடைய எதிர்காலம் அவங்க நினச்சதை விட சிறந்ததாக எல்லாம் மாற்றி அமைக்கிறானாம். அதனால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு இதை ஓத சொல்லி கொடுங்க. இன்னும் இதை நீங்கள் வளமையாக தினமும் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய குடும்பத்தினர் எல்லோருமே நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா யாராவது ஒருத்தர் வீட்டில் இதை ஓதனாலே அந்த குடும்பத்திற்கே அல்லாஹாலா நல்லதிர்ஷ்டத்தை கொடுக்குறான். இதை நீங்கள் வழமையாக ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா பல தலைமுறையினருடைய வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நல்ல அமல் செஞ்சோம் அப்படின்னா அது நமக்கு மட்டும் கிடையாது, நம்முடைய பிள்ளைகள் பல தலைமுறையினுடைய வாழ்க்கையும் அல்லாஹ் செழிப்பாக சிறப்பாக வச்சுருவான். எனவே இந்த துவாவை நீங்கள் அதற்காகவாவது நீங்கள் ஓதணும். அடுத்தது நீங்கள் ஆசைப்பட்டதை நடத்தி தரும். நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு சொந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஆசை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு நடத்தி தரும். ஒரு வேலை கிடைக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் அன்றாடம் நீங்கள் தூய்மையாக இருந்து இதை ஓதணும். இன்னும் இந்த துவாவை நீங்கள் அன்றாடம் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வத்தில் எந்த குறையுமே இருக்காதாம். நம்ம செல்வத்துக்காக, பணம் சார்ந்த விஷயத்துக்காக யாருக்கிட்டையும் போய் கையேந்த வேண்டிய அவசியத்தை அல்லாஹ் நம்மளுடைய ஆயுசுக்கும் வைக்க மாட்டானாம். எனவே கடனில் இருக்கிறவங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்க, இன்னும் பண தேவையுடையவங்க எல்லாமே இதை நீங்கள் தினமும் தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. இன்னும் இந்த துவாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்குமா. நீங்கள் தொடுறதெல்லாம் வெற்றியாகுமா, நீங்கள் தொடுறதெல்லாமே பொன்னாக மாறுமா. அந்த அளவு சிறப்புகளை அல்லாஹாலா இந்த ஒரு துவாவுக்கு கொடுத்துருக்கிறான். இது சாதாரண ஒரு துவாவே கிடையாது, கடலை போல பலன் தரக்கூடிய ஒரு துவா அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் மிக முக்கியமாக ஒரு ரெண்டு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இதை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா எதிரிகளுடைய தீங்கு உங்களுக்கு இருக்காது. நம்முடைய உடல் உறுப்புகள் கூட நமக்கு எதிராக செயல்படாதாம். அந்த அளவு எல்லாத்தையுமே நமக்கு வசப்படுத்தி கொடுக்குது. மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை ஓதுற காலம் எல்லாமே உங்களுக்கு அல்லாஹ் பாதுகாப்பு கொடுத்துக்கிட்டே இருப்பான். ஜின், ஷைத்தான், சூனியம், இன்னும் திடீர்னு வரக்கூடிய ஆபத்துக்கள் போன்ற எந்த ஒரு விஷயமும் இருக்காது. இன்னும் நினைச்ச காரியத்தில் தடைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த தடைகளையும் இது நீக்கி தருது. இது எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள். நம்ம சில விஷயங்கள் நினைப்போம், ஆனால் அதை நடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தடை இருக்கும். இப்போ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா பணம் தேவையாக இருக்கும், பணம் தடையாக இருக்கும். இன்னும் ஒரு திருமண பேச்சுவார்த்தையில் நிறைய பேர் தடையாக இருப்பாங்க, பணம் தடையாக இருக்கும். இது போல் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது நினச்ச காரியத்தில் தடைகள் இருந்தது அப்படின்னா இதை நீங்கள் ஓத தொடங்குங்க, அல்லாஹ் லேசாக்கிடுவான். வாழ்நாளில் நம்ம எல்லோருமே ஒரு முறையாவது ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு துவா, கடலை போல பலன் தரக்கூடிய ஒரு துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே இதை ஓதிட்டு உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் விருப்பங்களையும் கேளுங்க. அல்லது ஈமானோடு இருக்கணும், அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கணும், இன்னும் யாருக்குமே கொடுக்கப்படாத அறிவையும் ஆற்றலையும் ஒரு பெரிய சக்தியையும் அல்லாஹ் எனக்கு கொடுக்கணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் ஓதுங்க. இதை ஓதுனா வெளியிலையும் மாற்றங்கள் வரும், நம்முடைய உள்ளத்திலையும் மாற்றங்கள் வரும். அப்படிப்பட்ட இது ஒரு அபூர்வமான ஒரு துவா. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை எல்லோருமே ஒரு முறை ஓதுங்க. அரபி மற்றும் தமிழில் ஃபஸ்ட்டு கமெண்ட்ல நான் லிங்க் கொடுக்குறேன், எல்லோருமே பார்த்து ஓதுங்க. புரியலை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எல்லோருமே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் தெளிவாக ஓதி எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஓதி காட்டுறேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு துஆவினுடைய சிறப்பை கேட்குற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்ததற்கே நம்ம நன்றி சொல்லணும். எனவே இந்த ஒரு துஆவை நாம் அன்றாடம் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.